மாலை வணக்கம் நண்பர்களே, வாங்க வீடியோ போகலாம்னா. வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஏற்கனவே எப்பவும் போல சொல்கிறது தான், எதுவும் விற்பனைக்கு நான் யூடியூப்பில் வீடியோ எடுக்கிறது இப்போதைக்கு எதுவும் விற்பனைக்கு இல்லை. விற்பனைக்கு இருந்தால் நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குற புறாக்கள் எதுவுமே விற்பனைக்கு இல்லை. நானும் சும்மா யூடியூப்பில் எடுக்கிறதுக்காண்டி போடுறேன். தயவு செஞ்சு யாரும் தவறாக நினச்சிக்க வேணாம். விற்பனைக்கு இல்லை, விற்பனைக்கு இல்லை, விற்பனைக்கு இல்லை, சரிங்களா? வாங்க வீடியோ கூட போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புது லாஃப்ட் வச்சிருக்கோம். ஏற்கனவே இதை பற்றி நிறைய வீடியோ போடுவோம், யூடியூப் சேனலில் பார்த்துக்கங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு புறா வந்து சாதா புறா தான். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஃபேன்சிலாம் கிடையாது. சாதா புறா வந்து முட்டை இடம் பார்த்துட்டு இருக்கு. ஆக்சுவலி ரொம்ப நாளாகவே முட்டை இடம் பார்த்துருக்கு, முட்டை இடம் மாதிரி தெரியல. ஸோ இப்போ தான் அதுக்கான சந்தர்ப்பம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ பவ்யமாக உட்காந்துருக்குன்னு பாருங்கள். அது அதுக்கும் முடியல போல கொண்ட புறா ஃபீமேல் உட்காந்துருக்கிறது வந்து ரொம்ப முடியல போடுது. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டக்க போனால் ஓடி நானும் உங்களுக்கு நான் டீ வச்சுட்டு இருக்கேன். மேலே நிற்கிறதானு கீழே நிற்கிற பெண்ணு. இப்போ வந்து முட்டை இடம் பார்க்குது. மறுபடியும் சொல்கிறேன், இது விற்பனைக்கு இல்லை, விற்பனைக்கு இல்லை, விற்பனைக்கு இல்லை, சரிங்களா? யாரும் தவறாக நினைக்க வேணாம். நான் யூடியூப்புங்கிறதெல்லாம் டெய்லி ஒரு வீடியோ போடுவேன். அதை நீங்கள் எல்லாத்துக்கும் தவறாக புரிஞ்சிக்கக்கூடாது, சரிங்களா? அதே மாதிரி இது வந்து முடியாத ஃபீமேல் தான் கொண்ட புறா. இது வந்து உட்காந்துருக்கு பாருங்கள். இது கண்ணு வழியாக என்னன்னு தெரியல, என்ன கர்வமாக தெரியல. அது ரொம்ப நாளாகவே முடியாமல் தான் இருக்குது, சரிங்களா? இப்போ வந்து இது வந்து முட்டையோட இடம் பார்த்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களே பாருங்களேன். இது வந்து முட்டையோட மேலே வந்து ஆணு, கீழே வந்து பெண்ணு. ஸோ இது முட்டையோட இடம் பார்க்குது. ஸோ இந்த கம்பை வந்து நம்ம வந்து எடுத்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக கதவு லாக் ஆயிரும், சரிங்களா? நான் சொன்னேனே, கம்பு எடுத்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக கதவு. ஏன்னா ரொம்ப நாளாச்சு இதை பிடிக்கிறதுக்கு நான் பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும். ரெண்டையும் ஒன்று ஒன்று பிடிச்சா ஒன்று ஓடி போயிருது, இன்னொன்று பிடிச்சா ஒன்று ஓடி போயிருது. ஸோ இப்போ கஷ்டப்பட்டு எப்படியோ அது முடிஞ்சிச்சு. நான் மறுபடியும் சொல்கிறேன், எதுவுமே விற்பனைக்கு இல்லை, விற்பனைக்கு இல்லை, விற்பனைக்கு இல்லை. யூடியூப்பில் வீடியோ போடுறதுக்காண்டி போகிறோம், நீங்கள் எதுவும் தவறாக நினைக்கணும். இது வந்து அடையில இருக்குது, இதுவும் சாதா புறா தான், சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே, இது ஃபீமேலு. ஆக்சுவலி ரெண்டும் ஜோடி ஆயிடுச்சு. ரொம்ப நாளாக நான் கூண்டுலேருந்து எப்படியாச்சும் பிடிச்சிட்டு பிடிச்சின்னு போடணும். இன்றைக்கி தான் அதுக்கான சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு. ஏன்னா இப்போ இன்றைக்கி தான் பிடிச்சிருக்கேன். இவ்வளோ நாள் நான் பிடிக்கவே இல்லை, சரி சரிங்களா? இன்றைக்கி தான் அதுக்கான சந்தர்ப்பம் கிடச்சி இப்போ தான் பிடிச்சிருக்கேன். பட் இது ரெண்டும் ஒன்றா போட்டால் தான் நல்லது. ஏன்னா அது ரெண்டும் தானே ப்ரீடிங் பேர். இப்போ அது பிடிக்கிறது தான் கஷ்டம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் ட்ரை பண்ணி ஸோ ஒரு ஃபீமேல் பிடிச்சிட்டேன். ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு ரெண்டையும் பிடிச்சிருக்கேன். ஆஹா, எப்படி இருந்தால் மறுபடியும் இந்த பக்கம் போயிருது, இந்த பக்கம் போயிருச்சுங்க. ஸோ எப்படியாச்சும் பிடிக்கலான்னு தான் பார்க்குறேன். அது பயந்து பயத்துலேயே இருக்குது. எதுக்காண்டி பயப்படுதுன்னு தெரில. நம்ம என்னமோ பிடிச்சதுன்னா. ஸோ இது கண்டிப்பாக நான் வந்து ஜோடி சேர்ந்துருந்தா நான் நம்பிக்கை இருக்குது. ஸோ ஒன்றா போட்டுருவோம். இருங்க வர்றேன். ஓகே, போட்டாச்சு. ஸோ கண்டிப்பாக ஜோடி சேர்ந்து நம்பிக்கை இருக்குது. நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம். ஏன்னா இது ரொம்ப நாளாக ஆசை, இது மாதிரி ஜோடி போடணும், இந்த மாதிரி கூண்டில் வந்து ஜோடி போடணும், ப்ரீடிங் பண்ணணும், ரொம்ப நாளாக ஆசை. அதுக்கான சந்தர்ப்பம் தான் கிடச்சிருச்சு. நீங்கள் வீடியோ லைவாக பார்த்துருப்பீங்க, போட்டாச்சு. ஸோ இதுவே கஷ்டப்பட்டு தான் பிடிச்சி. அது இருக்கட்டும், அது அப்போ இருந்தால் செட்டாக பழகும். இது ரெண்டு ஜோடி போட்டு மறுபடியும் சொல்கிறேன், இது யாரும் தவறாக நினைக்க வேணாம். எதுவுமே நான் போடுற வீடியோ எதுவுமே விற்பனைக்கு இல்லை. யூடியூப் கண்டு வீடியோ எடுத்து போட்டுருங்க, எதுவுமே விற்பனைக்கு இல்லை. இப்போ தான் ஜோடி சேர்ந்துருச்சு பாருங்க. நான் போட்ட உடனே ஜோடி சேர்ந்து ஆல்ரெடி ஏற்கனவே இந்த அந்த அன்றைக்கி பாருங்களா, மரத்துக்கு கரண்ட் கம்பி இதில் அடைஞ்சது தான் அது. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டு நான் எய்ம் பண்ணி பிடிச்சது. என்ன ப்ரோ இதுலலாம் கஷ்டப்பட்டு பிடிக்கிறேன்னு கேட்குறேன். ஏன்னா அந்தளவுக்கு நான் கஷ்டப்பட்டுருக்கேன். ரொம்ப வளர்க்குறதுக்கும் சரி, கூண்டு வாங்குறதுக்கு சரி, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்த்துருக்கேன். ஆனால் நம்ம வந்து புவர் ஃபேமிலி, சரியா? சரி, அதெல்லாம் இப்போ பேச வேணாம். ஸோ இது வந்து மேலு ஃபீமேலு முட்டையிட போது. இதெல்லாம் சும்மா டம்மி முட்டை முட்டையிட வச்சுருக்கேன். ஸோ முட்டை அடித்தா கண்டிப்பாக சொல்கிறேன், ஓகேங்களா? முட்டையோட இடம் பார்த்துட்டு முட்டையோட வச்சுருக்கேன். இப்போ நம்ம திறந்து விட்டுலாமா? ஏன்னா அது இடம் பா இடம் பார்க்குறதுக்காண்டி தான் வச்சுருந்தேன், சரிங்களா? திறந்து விட்டா ஓடி இருந்தால் எனக்கு தெரியும். இடம் பார்க்குறதுக்காண்டி வச்சுருந்தீங்களா?
ஏன்னா அதுக்கு அதுவாக தான் இடம் பார்த்துச்சு, நம்ம வந்து பிடிச்சி போடலை, அதுவாக தான் இடம் பார்த்துச்சு. ஸோ பிடிச்ச இந்த வீடியோ எடுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை, வீடியோ எடுத்துட்டேன். யார் தவறாக நினைக்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வீடியோ ஃபஸ்ட்டு எதுவுமே விற்பனைக்கு இல்லை. நான் யூடியூப்பில் வீடியோ எடுக்க வந்து போடுறேன். இது மாதிரி என்னோட சந்தோஷத்துக்காண்டி வீடியோ போடுறேன். எதுவுமே விற்பனைக்கு விற்பனைக்கு வீடியோ தனியாக போடுறேன், யாரும் தவறாக நினச்சிக்கலாம், சரிங்களா? இப்போ நான் வீடியோ எடுத்தாச்சு. எதுவுமே பறந்தாலும் அது கவலை இல்லை, ஏன்னா திரும்பி வந்துடும். இடம் பார்த்துக்கிட்டு இருக்கு, முட்டையோட இடம் பார்த்துக்கிட்டு நினைக்கிறேன். ஸோ அது பறந்தாலும் கவலை இல்லை, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றி கருத்துக்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது ரொம்ப பயத்தில் இருக்குது, இப்போ கிட்டக்க போனால் ஓடிடும், சரிங்களா? வேணும்னா நம்ம வந்து அது வந்து டம்மி முட்டை தான், நீங்கள் நினைக்கிற மாதிரி பயப்பட வேண்டியதில்லை. ஸோ நம்ம இதை எடுத்து வச்சுருவோம். இடம் கொஞ்சம் சின்னமாக இருக்கும்னு நினைக்கிறேன், இடம் பத்தலை, இது வச்சா ஓடிடும். ஸோ வச்சுட்டேன். இதுக்கு மேலே அது முட்டை.